கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மழைக்காலம் வந்தாலே முன்னெச்சரிக்கையாக தங்கள் வாகனங்களையும் பொருட்களையும் பாதுகாக்க தொடங்கி விடுவார்கள் சென்னையில் வேளச்சேரி, மடுவாங்கரை மற்றும் கிண்டி உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள். காரணம், அதிமுக ஆட்சியின் நிர்வாக சீர்கேட்டால் சிறிய மழைக்கே அலங்கோலமாக காட்சியளித்தன இப்பகுதிகள். ஆனால் திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் அறிவு சார்ந்த திட்டங்களால் தற்போது வேளச்சேரி, மடுவாங்கரை, கிண்டி ஆகிய பகுதிகள் மழைநீர் தேங்காமல் மேம்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கு உதாரணம், தற்போது தித்வா புயல் தாக்கத்தால் ஒரே நாளில் 20 சென்டிமீட்டர் மழை பெய்தும் மழைநீர் தேங்காத பகுதிகளாக காட்சியளிக்கின்றன. இதற்கு காரணமான திராவிட மாடல் ஆட்சிக்கு வேளச்சேரி, மடுவாங்கரை மக்கள் நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிக்கின்றனர்.
ரேஸ்கோர்ஸுக்குள்ளே வந்து தூர்வாரிருக்காங்க. ஏன்னா அதிகம் கிடங்கு, நான் ரொம்ப ஆழமாக கிடங்கு எடுக்கவும் தண்ணி பூரா அது உள்ளே இழுத்துக்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த பக்கம் வரதில்லை. இல்லைன்னா இதே சந்தில் தண்ணி இடுப்பு அளவுக்கு வரும். இப்போ வந்து அது மாதிரி வர்றது இல்லை. இப்போ எல்லாமே எங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். மழை வரையில அவ்வளோ பயம் இருந்துச்சு. இப்போ எங்களுக்கு பயம் இல்லை.
போன வாட்டி எவ்வளோ மழை எவ்வளோ இது தெரியுமா? இந்த வாட்டி அந்த குளம் நோண்டதுனால எல்லா தண்ணியும் ரேஸ் கோர்ஸ் வழியாக போயிடுச்சு. அதனால் இப்போ நாங்கள் பயம் இல்லாத தைரியமாக வாழுறோம்.
நாங்கள் 22 வருஷமாக இருக்கிறோம்மா. ஆமாம்மா, மழுங்கரை உள்ளே போக முடியாதும்மா. இந்த பக்கம் வரவே முடியாது. அவ்வளோ ஒரு தண்ணி. அப்படியே இப்படி இப்படி இது பண்ணிக்கிட்டு தான் தண்ணி நீந்திக்கிட்டு தான் வரணுமே. இப்போ கூட ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ 2-3 வருஷமாக அந்த ரோடு போட்டதுலேருந்து நல்லா பரவாயில்ல, நல்லா தண்ணி போகிறதுக்கு வசதியாகுது.
கிண்டி ரேஸ் கோர்ஸ் வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு விரிவாக்கம் செய்யப்பட்ட 4 குளங்களில் டிட்வா புயல் காரணமாக பெய்த தொடர் மழையால் கிண்டி 5 பர்லாங் சாலை, மடுவங்கரை, வேளச்சேரி போன்ற குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் தேங்குவது முற்றிலும் தவிர்க்கப்பட்டு பொதுமக்கள் பெரிதும் பயனடைந்துள்ளனர். இந்த 4 குளங்களின் கொள்ளளவினை இரட்டிப்பாக அதிகரிக்கும் வகையில் இந்த ஆண்டில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 49,072 சதுர மீட்டர் பரப்பளவில் 8.66 மில்லியன் கன அடி கொள்ளளவு திறனுடன் 24.53 கோடி லிட்டர் மழைநீர் சேகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் காரணமாக மழை வெள்ள பாதிப்புகள் ஏதுமின்றி இப்பகுதிகளில் உள்ள மக்கள் பெரிதும் பயனடைந்தனர். சிறிது மழை வந்தாலே அச்சத்தில் இருந்த வேளச்சேரி மக்களுக்கு நிம்மதியும் பாதுகாப்பும் அளித்த திராவிட மாடல் அரசுக்கு மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் 25 வருஷமாக இங்கே இருக்கிறோம். இந்த தண்ணி வந்து முட்டிக்கால் அளவுக்கு இருந்தது தண்ணி. இப்போ வந்து தண்ணி இல்லை. நான் ரோட்டில் தண்ணி சுத்தமாக நிற்கவே இல்லை. நல்லா ஃப்ரீயாக இருக்குது ரோடு. இந்த பக்கமாக தண்ணி வரும், அவ்வளோ இந்த அளவுக்கு இருக்கும் தண்ணி. இப்போ தண்ணி கிடையாது, ரோடு கிளியராக இருக்குது.
அது ரேஸ் கோர்ஸ் பக்கம் அது நல்லா இருந்தது.
நல்ல செம தண்ணி வரும், போகவே முடியாது, கடைக்கு கிடைக்கு எதுவுமே போக முடியாது. இப்போ வந்து முதலமைச்சர் சார் வந்து இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டார். இப்போ சரி, தண்ணி போகிறதில்ல வரதில்ல, நல்லாவே இருக்குது.
தமிழ்நாட்டின் வளர்ச்சி மட்டுமின்றி மக்களின் வாழ்க்கை திறனை மேம்படுத்துவதற்கு தடையாக இருக்கும் காரணிகளை கண்டறிந்து அதனை சரிப்படுத்தும் நடவடிக்கையில் திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருவதற்கு இதுவே சான்றாகும்.